அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பச்சரிசியை வச்சு பிள்ளையாருக்கு புளி சாதம் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். உலை காஞ்சிட்டு பச்சரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டாச்சு, வேகட்டும் மூடிக்கலாம். அடுத்தது புளி ஊற போட்டுக்கலாம். மிளகா வறுத்துக்கலாம். வெந்தயம் வறுத்துக்கலாம். மல்லி வறுத்துக்கலாம். கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கணும் மல்லி. கருப்பு எள்ளு வறுத்துக்கலாம். எல்லாம் வறுத்து ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். வேர்க்கடலை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஊற வச்சிருக்கிற கொண்டக்கடலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிட்டு கரைச்சி வச்சுக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். ரசம் நல்லா கொதிக்கட்டும், மூடிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரசம் நல்லா கொதிச்சு ரெடி ஆகிட்டு அதை சோற்றுல ஊற்றி கிளறிக்க வேண்டியதுதான்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.